வணக்கம், Dana Selvi. இன்று என்ன மாலை டிஃபன், ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம்? மழை நேரம் சூடாக ஒரு போண்டா செய்து சாப்பிடலாமா? போண்டாவும் காஃபியும், மைசூர் போண்டா காஃபி எப்படி செய்து சாப்பிடலாம்? மைசூர் போண்டா எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதை பாருங்க, மைதா மாவு ஒரு 100 கிராம் அளவு எடுத்து வச்சுக்கோங்க. தயிர் ஒரு 70 கிராம் வர மாதிரி, 70, அதாவது ஒரு அரை கப்புன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தயிரை போட்டுக்கோங்க. தயிர் வந்து ஒரு அரை கப்பு போட்டிருக்கேன். இதில் வந்து என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, பொடியாக நறுக்குனா கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு அரை பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கியிருக்கேன், இஞ்சி பொடியாக நறுக்கியிருக்கேன், கொஞ்சமாக கொஞ்சம் மிளகு சீரகம் இதுவும் இதில் போட்டுடலாம். கொஞ்சமாக சோடா மாவு, ஆப்ப சோடான்னு இல்லையா, அது ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். நம்ம கொஞ்சமாக தான் செய்கிறோம், அதாவது கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டாச்சுங்க. நல்லா பிசையலாங்க. உங்களால் எவ்வளோ நேரம் முடியுதோ கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நான் தயிர் மட்டும்தான் போட்டிருக்கேன். இன்னும் வேணும்னா கொஞ்சம் வாட்டர் வேணும்னா ஊற்றிக்கோங்க. இந்த பாருங்க, நல்லா கொஞ்சம் நம்ம போண்டா போடுவோம் இல்லையா, அந்த அளவு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எவ்வளோ உங்களுக்கு முடியுதோ அந்த அளவு நல்லா இப்படி அடிச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும் போண்டா. இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம், 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சிடுங்க. அதுக்குள்ளே நம்ம எண்ணெய் வந்து காய போடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. கையை நனைச்சிக்கிட்டு சின்ன சின்னதாக வேண்டாம், குட்டி குட்டியாக போடுங்க. இது மாதிரி சின்ன சின்னதாக போண்டாவாக போடலாங்க.
நம்ம இந்த மழை நேரத்துக்கு என்ன சாப்பிடலான்னு என்னென்னவோ யோசனை பண்ண. பகோடா செய்யலாமா, என்ன செய்யலாம் அப்படின்னு. பகோடானா வெங்காயம் கட் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். உளுந்த பருப்பு போண்டான்னா மாவு அரைக்கணும். யோசனை பண்ணேன். மைதா அப்படின்னு யோசித்தேன். பரவாயில்ல, என்றைக்கோ ஒரு நாளைக்கு தானே, குட்டீஸ்லாம் சாப்பிட்லாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த போண்டா ரெடி பண்ணிட்டேன். இது நல்லா வாசனையாக நல்லா சாப்பிட்ற டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு ஒரு சட்னி, தேங்காய் சட்னியும் இல்லை ஏதோ நான் வீட்டில் இருக்க ஒரு கார குழம்பு சட்னி, அதை வச்சு காமிக்க போகிறேன். கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாகவும் வைக்கக்கூடாது, எண்ணெய் காயறது ரொம்ப ஐயாவும் வைக்காமல் மீடியமாக வச்சு அப்படி பொரிச்சு எடுக்கலாம். சூடான காஃபி, மைசூர் போண்டா மழைக்கு சாப்பிடலாமா? வாங்க காஃபி சாப்பிடலாம்.